ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையும் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னாக்கா ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி தெய்வ வழிபாடு, நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது சகல வித தோஷங்களும் நீங்கும். ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது திருமணம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து மனமகிழ்ச்சி ஏற்படும். பதினொன்றாம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி. கருடாழ்வார் ஜெயந்தி அன்னைக்கு பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு. அன்றைய தினம் வந்து அன்னை மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்ளும் போது சகல வித ஐஸ்வர்யங்களும் பெருகும். இருபத்தாறாம் தேதி கோகுலாஷ்டமி. அன்றைய தினம் புத்திரபாக்கியம் இல்லாதவங்க இந்த கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்வது புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவங்க அன்றைய தினம் கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்ளும் போது அதெல்லாம் தீர்ந்து மனமகிழ்ச்சி ஏற்படும். ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அனைத்தும் ரொம்ப முக்கியமானவை. அன்றைய தினம் தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது சகல வித ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். சரி, எப்படி இருக்க போகுது மீனராசிக்கு? ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் செவ்வாயோட சேர்ந்துருக்காரு, ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்துருக்காரு, பாக்கியாதிபதியோடு சேர்ந்துருக்காங்க. இது சிறப்பான ஒரு அமைப்பு. முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் வெற்றி கிடைக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். உங்களோட நாலாம் அதிபதி ஆறில் இருக்கார். அவர் சேர்ந்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி மற்றும் மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்துருக்காங்க. அப்போ வண்டி, வீடு, சொத்து இது தொடர்பான செலவினங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். ஒரு சில பேருக்கு தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டு அதனால் ஒரு சில பேருக்கு செலவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். மனைவினால் வந்து பார்த்திங்கனாக்கா அலைச்சலும் செலவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். சொந்த தொழில் செஞ்சுருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் ஒர்க்லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வேலை தொடர்பான அலைச்சலும் வேலையில் மனக்கசப்பும் கூட வேலை செய்கிறவங்களால் பிரச்சனைகளும் ஏற்படும். அப்போ அதெல்லாம் நம்ம சமாளிச்சுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். தந்தை வழி உறவினர்களால் தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படும். நண்பர்களால் வந்து பார்த்திங்கன்னா மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, சனி வக்ரம் அப்படிங்கிறதுனால. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். ஆல்ரெடி ராசியிலே ராகு இருக்கிறதுனால ரொம்ப மன அழுத்தம் அதிகம் இருக்கக்கூடிய நேரம். அப்போ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா சனி வக்ரம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தொழில் காரகன் சனி, அவர் வக்ரமாக இருக்கிறதுனால சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் ஏற்படும். அதெல்லாம் வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ். மொத்தத்தில் வரக்கூடிய எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் உங்களுக்கு நிச்சயம் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ரெண்டாம் அதிபதி உங்களோட ராசிநாதனோடு சேர்ந்துருக்கிறதுனால குடும்பத்தால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குடும்ப உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமையும் மனமகிழ்ச்சியும் நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். முருகன் வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.